புருசுக்கள் புரியுமான தேனுடைய பிள்ளைகளே இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவி நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்திறேன் தேனுடைய பாதுகாப்பின் காரம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக இன்றைய ஜீவ வார்த்தையாக உபாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் வசனம் ஒன்பதை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிங்கள் கருத்தருடைய ஜனமே அவருடைய பங்கு யாக்கோபு அவருடைய சுதந்திர வீதம் எனக்கு பிரியமான தேனுடைய பிள்ளைகளே கருத்துடைய ஜனமே அவருடைய பங்கு என்று வேதம் சொல்கிறது கருத்துடைய ஜனம் என்றால் யார் ஜனம் என்பது சபையை குறிக்கிறது ஆண்ட்ரா இயேசு கிறிஸ்து இந்த கல்வாரி செலுவிலே சபையை காப்பாற்றும்படியாக சபையை தனக்கு சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக தன்னுடைய வெளியேற பெற்ற இரத்தத்தை சிந்தினாரே அவருடைய சுதந்திர வீதம் யாக்கோபு என்பது ஒரு தனிப்பட்ட விசுவாசை குறிக்கிறது ஒரு மனிதனை குறிக்கிறது அன்பானு பிள்ளைகளே நானும் நீங்களும் அவருடைய சுதந்திர வீதம் நானும் நீங்களும் அவருடைய பங்கு அவருடைய சொந்த சம்பத்து வேதம் சொல்கிறது இந்த உலகத்தில் எவ்வளோ கோடிக்கணக்கான மக்கள் இருந்தாலும் ஒரு சிறு கூட்ட மக்களை அவரை விசுவாசிக்கிற மக்களை அவரை நம்பக்கூடிய மக்களை அவர் தொழுது கொள்ளக்கூடிய மக்களை பார்த்து சொல்கிறார் நீங்கள் எனக்கு சொந்த சம்பத்தாய் என்று சொல்கிறது பிரிமான பிள்ளைகளே நானும் நீங்களும் யார் அவருடைய சொந்த சம்பத்து அவருடைய சொத்து அவருடைய பங்காய் இருக்கிறோம் ஏன் அப்படி வாழ்க்கை கஷ்டப்படுகிறோம் பாதி மாறி செல்கிறோம் அங்குலாய்க்கிறோம் நாம் யார் நான் யார் என்பதை புரிந்து கொள்வது கிடையாது நானும் நீங்களும் இந்த உலகத்தின் நட சராசரங்களை படைத்த ஆண்டுடைய சொத்து அவருடைய பிள்ளைகள் அவருடைய பங்கு பிரியமானவர்களே அப்படின்றால் நாமளுடைய பங்காய் எப்படி இருக்க முடியும் அவருடைய சொந்த சம்பத்தாய் சொந்த சொத்தாய் நாம் எப்படி மாற முடியும் என்று பார்க்கும் பொழுது வேதம் சொல்கிறது தேவன் சொல்கிறார் என் வாக்கை நீங்கள் உள்ளபடி கேட்டு என் உடம்புடிக்கை கை கொள்கிறீர்கள் ஆனால் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள் என்று வேதம் சொல்கிறது பிரியமானவர்களே அன்பான தேவடைய ஜனமே ஆண்டு வசனத்தை உள்ளபடி கேட்டு அப்படி வசனத்துக்கு நான் கீழ்ப்படிந்து வாழும் பொழுது நானும் நீங்களுமே யாரெல்லாம் ஆண்டுடைய வாக்கை உள்ளபடி கேட்டு நடக்கினார்களோ அவருடைய கற்பனையை கை கொள்ளினார்களோ அவர்களே அவருடைய சொந்த சம்பத்தாய் இருக்கிறார்கள் சொத்தாய் இருக்கிறார்கள் அவருடைய பங்காய் இருக்கிறார்கள் அனுமான் தேவடைய ஜனமே இந்த உலகத்திலே நாம் அவருடைய பங்காய் இருக்கும் பொழுது அவருடைய சொத்தாய் இருக்கும் பொழுது இந்த உலகத்தின் சக்தியால் அவருடைய சொத்தை அழிக்க முடியுமா தேவருடைய சொத்தை அழிக்க முடியுமா எந்த சக்தியானாலும் வியாதியானாலும் வாதியானாலும் அவருடைய சொத்தாகிய என்னையும் உங்களையும் அழிக்க முடியாது அப்படின்னா இந்த ஆண்டில நமக்கு என்ன பாதுகாப்பு நாம் அவருடைய பங்காக இருக்க வேண்டும் நாம் அவருடைய சொத்தாய் மாறுவோம் சொந்த சம்பத்தாய் மாறுவோம் அவருடைய சொந்த சம்பத்தாகிய சொத்தாய என்னையும் உங்களையும் எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது பெரியமாவளே என்னை ஆண்டோடைய பிள்ளைகளாய் மாறுவோம் தேவன் சொன்னார் நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன் நீங்கள் எனக்கு குமார்த்திகளும் குமாரமாக இருப்பார் என்று சொல்லிவிளே ஆ மண்பான் தேவடைய ஜனமே அவருடைய பிள்ளைகளாக மாறுவோம் அவருடைய குமார்த்திகளாய் மாறுவோம் அவருடைய குமாரனாய் மாறுவோம் நிச்சயமா ஆண்டவர் இந்த ஆண்டிலே உங்களை பாதுகாத்து கண்மணி போல உங்களை நடத்துவார் நம் கண்களை மூடி ஜபம் செய்வோம் எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டு வரேன் இந்த காலை வேலைக்காய் நன்றி சுவாமி இந்த செய்தி கேட்டு உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதி ஆடுவரேன் நீங்களே என் சொந்த சம்பத்தின்றி சொன்ன ஆண்டு வரேன் ஆமாப்பா நான் உங்களுடைய பங்கு ஆண்டு வரேன் உம்முடைய சுதந்திர வீதம் தவப்பினே இதை நாங்கள் உணர்ந்து உம்முடைய வாக்கின் பிராரமாக நாங்கள் நடந்து உம்முடைய வாக்கை உங்களுடைய சொல்லை கேட்டு நடந்து உம்முடைய குமாரலாக குமாரத்திலாக மாற்றும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பர்லத்தின் பரம தவப்பனே ஆமீன் ஆமீன் கருத்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமீன் ஆமீன்